எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி ஹவுஸ் டூர் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய கொஷின்ஸ் வந்திருந்தது. ஸோ அந்த கொஷினோட ஆன்சர்ஸ் தான் வந்து இந்த வீடியோ. மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். மந்த்லி எக்ஸ்பென்சிவ், என்னோட சேவிங்ஸு, லோனு, அதுக்கப்புறம் ஸ்கூல் ஃபீஸு எல்லாமே இதில் நான் சொல்லியிருப்பேன். ஆறு வருஷமாக இந்த ஊரில் எப்படி சர்வே பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றதையும் இதில் நான் சொல்கிறேன். நார்மலாக ஒரு பேச்சுலர் ரூமுக்கு நம்ம போகணுன்னு பார்த்தீங்கன்னா பர் ஹெட் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாம் இன்க்ளூடிங் ஒய்ஃபை, கரண்ட் பில் எல்லாமே சேர்த்து வரும். நம்ம ஃபுட்டு தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இப்போ இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான். அதுக்கு நம்ம ஃபேமிலியோடவே இருந்துட்டு போயிடலாமா, ஏன் ஒருத்தவங்க தனியாக ஒருத்தவங்க பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கணுன்றதுக்காகவே முக்கால்வாசி நாங்கள் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டோம். இந்தியாவுக்கும் நம்ம யூஏஇக்கும் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் தான் வந்து ப்ரைஸ் வித்தியாசம் இருக்குது. மற்றபடி எல்லாமே சேமாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து லக்ஸூரியஸான வீடு வந்து தேடி போகலை. நான் இப்போ ஒன் பை ஒன்னாக வந்து இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நம்ம யூஏஇயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி ஆஃப் வீடு இருக்குது. ஒன்று சென்ட்ரலைஸ்டு ஏசி, விண்டோ ஏசி அப்படின்னு ரெண்டு வீடு இருக்குது. இந்த சென்ட்ரலைஸ்டு ஏசி வீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். விண்டோ ஏசி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஃப்ளாட் கம்பேர்டு டு ஏரியா. அது மாதிரி க்ரோசரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது ஐம்பது ரூபா நூறுரூபா எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்கும் ஒரு பொருள் வாங்குறதா இருந்தால். பருப்பு, எண்ணெய். கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா சம்மர் அண்ட் வின்டர் இது ரெண்டுத்தையும் பொறுத்து வேரி ஆகும்.
எல்லாமே
சம்மரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய கரண்ட் பில் வரும். வின்டரில் க கரண்ட் பில் ரொம்ப கம்மியாக வரும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு இங்கே குளிர் இருக்கும். ஸ்கூல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு மினிமம் இங்கே வந்து ஒரு எயிட்டி தௌசண்ட்க்கு மேலே வருது. இப்போ என் பொண்ணு பார்த்தீங்கன்னா கேஜி டூ படிக்கிறேன். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வாட்டர் இருக்குல்ல, வீட்டுக்கு ரெகுலர் யூஸ், அந்த வாட்டருக்குமே வந்து நம்ம இங்கே மீட்டர் இருக்கும், அதுக்கும் நம்ம பே பண்ணணும். அது மாதிரி இந்த ஒரு வாட்டர் can பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அஞ்சு கிராம்ஸு நூறுரூபா நம்ம ஊர் காசுக்கு. அப்புறம் இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நூற்றி பத்து ரூபா டு நூற்றி இருபது.
சென்ட்ரலைஸ்டு கேஸும் இருக்குது, வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ என்னோட மந்த்லி எக்ஸ்பென்சிவ் எவ்வளோ ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு மந்த்துக்கு ஒரு ரெண்டு மூணு கடைங்களுக்கு போகவே கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக எழுதி வச்சுருப்பேன். ஏன்னா அங்கே நிறைய ஆஃபர் போடுவாங்க, நிறைய ஜாமானை வாங்கிட்டு வந்துடுவேன். மந்த்லி எனக்கு எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் ஆகுது அப்படின்றத நம்ம இந்த இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்ட்டு. நான் வந்து மைசலூனில் இருக்க ஷார்ஜாவில். ஸோ நான் வந்து ஒரு குட்டியான வீடு தான் வந்து நாங்கள் ரெண்ட் எடுத்திருக்கோம். மந்த்லி பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ், இயர்லி பார்த்திங்கன்னா லெவன் தௌசண்ட் கிராம்ஸ் வருது. இப்போ வீட்டை பொறுத்து ஏரியாவை பொறுத்து வந்து நம்மளுக்கு ரெண்ட் வந்து மாறும். கொஞ்சம் நல்லா ஹை கிளாஸாக நல்லா மாடுலர் கிச்சன் அது மாதிரி நல்லா சூப்பராக இருக்க வீடாக அப்படிலாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரெண்ட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும். Two thousand two thousand five hundred அந்த மாதிரி மினிமம் வரும். ஸோ என்னோடய ரெண்ட்டு பார்த்திங்கன்னா nine thousand sorry nine hundred dirhams. இப்போ கரண்ட் பில் கரண்ட் பில் பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு சம்மருக்கும் வின்டருக்கும் வேறு வேறு மாதிரி வரும். இப்போ சம்மருக்கு பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அபோவ் தான் வரும், சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அப்படி தான் எனக்கு வரும். வின்டருக்கு பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் மினிமம் அவ்வளோதான் வரும். ஏன்னா அவ்வளோவா நம்ம ஏசி போட மாட்டோம். சம்மரில் போடுற அளவுக்கு வின்டரில் நம்ம போட மாட்டோம். சம்மரில் கண்டினியூஸாக ஏசி ஓடிட்டே இருக்கும். வின்டரில் அவ்வளோவா ஏசியே போட மாட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு குளிர் இருக்கும் நல்லா. ஸோ அதனால இந்த மாதிரி தான் எனக்கு வேரி ஆகும்.
அது மாதிரி வின்டர் டைமில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம வீட்லேயும் இந்த வீக்கெண்ட்லலாம் இருக்க மாட்டோம் சுத்தமாக. கேம்பிங் அந்த மாதிரிலாம் போயிடுறதுனால சுத்தமாகவே கரண்ட் பில் வராது. எனக்கு மினிமமே டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் வரும். அதுக்கு கீழேயும் வர சான்ஸ் இருக்குது, வரும் சம்டைம்ஸ். அடுத்து க்ரோசரி. க்ரோசரி வந்து ஒரு ப்ராப்பராக நம்மளால் எழுதவே முடியாது. எனக்கு மந்த்லி இப்போ வர்றது பார்த்திங்கன்னா தௌசண்ட் கிராம்ஸ் வருது. இதுக்கு மேலே தான் போகுமே தவிர இதுக்கு கீழே வந்து நம்மளுக்கு குறையவே குறையாது. ஏன்னா இங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்லாம் அப்படிங்க, அடிக்கடி நிறைய ஆஃபர் போடுவாங்க. போடும்போதே ஒரு ரெண்டு ரெண்டாக போடும்போது சரி வாங்கிக்கிட்டோன்னா அடுத்த மாதம் வாங்க வேணான்னு பார்த்துக்கிட்டு அடி நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிடுறதுனால எப்பயுமே எனக்கு அபோ தான் வரும். நிறைய திங்ஸ் வாங்குற மாதிரி தான் இருக்கும் க்ரோசரி. Next food. Food பார்த்திங்கன்னா இப்போ மந்த்லி வந்து வெளியில் சாப்பிட்றதே பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு பத்து டைம் கிட்ட வரும். இதுவே நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், இரநூத்தம்பது கிராம்ஸ்ன்ட்டு. ஆனால் அதிகமாக தான் வரும் இதுவும் எனக்கு. இது ரெண்டுத்தையும் என்னால் கட்டுப்படுத்தவே முடியாது. க்ரோசரி நான் ஒரு ஒரு வாட்டியும் நினைப்பேன் கம்மியாக வந்து நம்ம செலவு பண்ணணும் அப்படின்ட்டு. பட் என்னால் செலவை கம்மியாகவே பண்ண முடியாது. தௌசண்ட் கிராம்ஸ் வந்துடும். ஃபுட்டும் அதை மாதிரி தான். அடுத்து பெட்ரோல். பெட்ரோல் வந்து இப்போ என் ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வந்து எங்கள் வீட்டுக்கு ரொம்ப கிட்டவே இருக்குன்றதுனால அவர் சம்டைம்ஸ் வண்டி எடுத்துகிட்டு போவார், சம்டைம்ஸ் வந்து நடந்தே போயிடுவார். ரொம்ப கிட்ட வீட்டிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஆஃபீஸ்க்கு போயிடலாம்.
சாரி, இரநூத்தம்பது இரநூத்தி பத்து கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா
ஸோ இந்த டூ டூ நாங்கள் வெளியில் இப்போ அவுட்டிங்லாம் போகிறோம்ல, சும்மா இங்கே லோக்கலில் சுற்றுறதுக்கு, சூப்பர் மார்க்கெட் போகிறதுக்கு, அதுக்கு எல்லாத்துக்குமே தான் இந்த பெட்ரோல். ஸ்கூல் ஃபீஸ் வந்து அறநூற்றி பத்து கிராம்ஸு.
ஸ்கூல் மட்டும்தான் நினைக்கிறேன்.
இதுவும் வேரி ஆகும். இது வந்து இப்போது ஸ்கூல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அறநூற்றி பத்து கிராம்ஸு. இவன் வந்து ஷார்ஜா இந்தியன் ஸ்கூலில் படிக்கிறா. ஸோ அதனால் ஃபீஸ் கொஞ்சம் கம்மி தான் மற்ற ஸ்கூலோட கம்பேர் பண்ணும்போது. ந மற்ற ஸ்கூல்லாம் கொஞ்சம் அதிகம் ஃபீஸ் எல்லாம். அடுத்தது லோன் எல்லாம் நிறையா இருக்கும்.
அவங்க
கிரெடிட் கார்டு கண்டிப்பாக நம்ம இந்த ஊரில் யூஸ் பண்ணுவோம். ஸோ கிரெடிட் கார்ட்லேயே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு லோன் ஓடிட்டுருக்கும். ஹவுசிங் லோன் அதெல்லாமே தான் இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு தான் சேவிங்ஸுன்ற இந்த இடத்துல எப்பயாவது கொஞ்சமாக ஒரு சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுலேயே இப்போ இந்த க்ரோசரி இல்லாமல் இந்த அவுட்டிங்ட்டு சொல்லி போகிறோம்ல, ஃபுட்டு இதெல்லாம் இல்லாமல் அவுட்டிங், அதுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எப்படியும் எடுத்து வைக்கணும்.
அடுத்து
ஏன்னா நம்ம நிறைய தேவையில்லாத ட்ரெஸ் எல்லாம் நிறைய நான் வாங்குவேன். ஒரு கிச்சன் ஐட்டம்ஸ்ன்னு சொல்லிட்டு அது ஒரு தனி காஸ்ட்டாக வந்து அது ஒரு தனியாக நிறைய வாங்குவேன். ஸோ அதனால் அதுக்குன்னு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ அதெல்லாம் இது இதெல்லாம் வந்து கொஞ்சம் தேவையில்லாத சைடு தான். ஆனாலும் என்ன பண்ணுறது, இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக தான் வந்து சேவிங்ஸ்.
சேவிங்ஸ் வந்து கொஞ்சமாக
இந்த இடத்துல ஓரளவுக்கு சேவ் பண்ணலாம். கொஞ்சம் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதாங்க. என்னோடய மந்த்லி எக்ஸ்பென்சிவ் இவ்வளோ தான். இப்போ இது எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்ம கேல்குலேட் பண்ணி எழுத போகிறோம்.
இது கூட கேஸ் வந்து ஆட் பண்ண மறந்துட்டேன். இப்போ கேஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி கிராம்ஸு. இன்னும் இது ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டிக்கு கொடுப்பாங்க. நான் பேரம் பேசி ஒன் டுவெண்ட்டிக்கு வாங்குவேன் அவங்கக்கிட்ட. ஏன்னா ரெகுலராக ஒரு அஞ்சு வருஷமாக அவங்கக்கிட்டே வாங்கிட்டு இருக்கிறதுனால அவங்க எனக்கு ஒன் டுவெண்ட்டி கிராம்ஸ்க்கு கொடுத்துருவாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி பார்த்தோன்னா நம்ம இந்தியன் மணிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூபா ஒரு கேஸு, பெரிய சிலிண்டர் தான். ஸோ மந்த்லி எக்ஸ்பென்சிவ் எனக்கு ஒரு மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரரூபா கிட்ட வருது நம்ம இந்தியன் காசுக்கு. இப்போ நாங்கள் எங்கே
இதில் பார்த்தீங்கன்னா school fees, current bill, rent, grocery எல்லாமே இதில் அடங்கும். சேவிங்ஸ், லோன்ஸ் இதெல்லாமே தவிர்த்து. ஸோ என்னோட மந்த்லி எக்ஸ்பென்சிவ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட காசுக்கு எண்பத்தி ஏழாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா ஒரு மந்த்துக்கு நம்ம இவ்வளோ வந்து இங்கே நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இதில் இதில் ரொம்ப அதிக.
இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது, எனக்கு என்னென்ன எக்ஸ்பென்சிவ் ஆகுது அது மட்டும்தான். இது வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கும் மாறும். பருப்பு ஒரு கடையில் கம்மியாக போட்டிருப்பாங்க, எண்ணெய் ஒரு கடையில் கம்மியாக போட்டிருப்பாங்க, அது மாதிரி காய்கறி ஒரு கடையில் கம்மியாக போட்டிருப்பாங்க. ஸோ நான் இது மூணுமே வந்து இந்த மாதிரி மூணு கடையிலையும் வாங்குவேன். ஒரே கடையில் போய் நான் வாங்கிட்டு இருக்க மாட்டேன். அதுவும் இல்லாமல் நான் இந்தியன் ப்ரைஸோட கம்பேர் பண்ணி பார்த்து தான் வாங்குவேன். இந்தியாவில் நம்ம இவ்வளோக்கு வாங்குறோமா, ஸோ இங்கே இது இதே ரேட்டுக்கு இருக்கா, இதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் நான் பொருள் எது இருந்தாலும் நான் இங்கே வாங்குவேன். ஃபிஷ்ஷெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும் அப்படின்னு நினச்சேன்னா ஷார்ஜா ஃபிஷ் மார்க்கெட் இருக்குங்க, அங்கே போய் வந்து ஹோல்சேலாக நல்லா பல்காக வாங்கிட்டு வந்துடும். நீங்கள் கமெண்ட் பண்ண எல்லாத்தோட ஆன்சரும் வந்து இந்த வீடியோவில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. மீதி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் கஞ்சப்பட்டுக்கிட்டு காசை சேவ் பண்ணி வச்சுட்டு இருக்கிற ஆளுங்க நாங்கள் கிடையாது. ஸோ அதனால் தாராளமாக எப்படி இந்தியாவில் நம்ம செலவு பண்ணுமோ அதே மாதிரி தான் நம்ம யூஏஇலையும் செலவு பண்ணுறோம். இதில் மீதி வரதை தான் சேவ் பண்ணி வச்சுருக்கோம். அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஷார்ஜாவுக்கும் துபாய்க்கும் ரொம்பவே வேரி ஆகும்.